කිලෝමීටර් කීයක් විතර තියෙනවද? මං එනවා. ඒක නවත්තන්න. මේක තමයි ඉතින් කොහොමද යන්න වෙන්නේ? අයියෙන් යන්න පුළුවන් ඉතින්. ரோட்டு என்ன பிரச்சனை சொல்லுங்க.
இந்த ரோட்டு வந்து ஃபுல்லாக இப்படியே தான் உடஞ்சிருக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஒரு அவசரத்துக்கு பபா கிடைக்க அப்படி இப்படி எதுக்காக ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறனாலும் இதே மாதிரி தான் ரோட்டு இருக்குது. கூட்டு போனால் எப்படியுமே ஒரு 45 நிமிஷம் வரும். ஆனால் சரியாக போனால் ஒரு 15 நிமிஷத்தில் போக வேண்டிய ரோட்டு இது.
ரோடு நல்லா இருந்தா.
ரோடு நல்லா இருந்தா
எவ்வளோ கிலோமீட்டர் மாதிரி இருக்குது?
எத்தனை கிலோமீட்டர்?
ஒரு 5.5 கிலோமீட்டர் மாதிரி இருக்குது.
பகவந்தலாவிலிருந்து. சாரி, வேறு என்ன சொல்லுங்க? மேலே
மேலே அரித்தகந்தை இருக்குது. அரித்தகந்தன்னு சொல்லி மலை ஒன்று இருக்குது. அதுக்கு நிறைய டூரிஸ்ட் வருவாங்க, ஃபாரினர்ஸ்லாம் வருவாங்க. அதுக்கு வந்தாலும் அவங்களாம் அந்த அன்றைக்கெல்லாம் கார்லலாம் வந்து அப்படியே ரிட்டர்ன் போயிட்டாங்க. ஏன்னா ரோட்டு உடஞ்சி அந்த நாளில் எடுக்க இயலாதுன்னு சொல்லிட்டு காரில் படுதுன்னு சொல்லி. ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் நடந்தான் போகுது. ஏன்னா வாகனம் ஒழுங்கா காலையில் பஸ் போக இயலாது. பஸ் ஒன்று இருக்குது, அது வந்தாலும் அந்திக்கு மட்டும் தான் வரும். மற்றபடி இந்த ரோட்டில் பெருசாக வந்துட்டு போகிறது பெரிய கஷ்டம் தான்.
காலையில் பஸ் போகுதா?
காலையில் பஸ் இல்லை.
ஒரு நாளைக்கு ஒருத்தர் தான் பஸ் வருதா?
மந்தியில் வரும், 2 தடவை அப்படி வரும், 2-3 தடவை வரும். 3 பஸ் இருக்குது, 3 பஸ்ஸும் அந்தியில் வரும். ஆனால் பஸ்காரன்
இந்த ரோட்டு சார் இப்போ மிச்ச நாளமாக இந்த ரோட்டு சார்.
இது எங்கேருந்து எங்கே போகிறது? அது
இது வந்து டவுன்லேருந்து சார் அலிகந்தாவுக்கு போகிற ரோடு சார். இது வந்து மிச்ச நாளாக இப்போ எனக்கு இப்போ நான் பேர் பஞ்சு இப்போ ஒரு 30 வருஷமாக சார். 30 வருஷமாக எனக்கு விவரம் தெரியும் இந்த ரோட்டு இப்படியே தான் இருக்குது. இடையில வந்து கனகராஜ் சார் இந்த ரோட்டு செய்கிறேன்னு செஞ்சார். செஞ்சு கடைசியில் அந்த பெச்சுகளை மட்டும் குழச்சி குழச்சி கொட்டி அதை ரோட்டு செஞ்சு அது குறையில போட்டு அவர் போய் சேர்ந்துட்டார். அந்த அரசாங்கம் இருக்கும்போது அவர் மாறிட்டார். இப்போ அந்த ரோட்டையும் உடஞ்சி நாங்கள் பாதி இதில் இருக்கோம். இந்த ரோட்டில் வர்றதுக்கு போகிறதுக்கு இந்த ரோட்டை நாங்கள் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி இந்த ஜனாதிபதியை எதிர்பார்க்கோம்.
மேலே என்ன இருக்குது? ஹரித்தகா
அடுத்து அன்றைக்கு அங்கே மேலே டூரிஸ்ட் வர்றது.
ஆளுங்க வருதா?
ஆளுங்க வருது. அவங்க இந்த ரோட்டு பிரச்சனைனால வந்துட்டு வந்துட்டு போயிடுறாங்க.
டெய்லி வராங்களா?
டெய்லி வராங்க.
ரைட். நீங்கள் என்ன கேட்குறது?
இந்த ரோட்டை செஞ்சு கொடுக்க சொல்லி நான் ஜனாதிபதியை கேட்குறேன்.
ரைட். මේ පාර බස් එකක් දුවනත් එක්ක නෑ.
දිව්‍ය පෙට්‍රල් දාලා. නේ මම පම්පයක් දාන එක ගන්නවද?
சைட் கொடுத்து வரதா இருந்தாலும் ஒரு பயம். என்னென்னு கேட்டால் ஒரு ஆக்சிடென்டாக அந்த பஸ் அப்படி தான் வரும். ஏற்கனவே 2-3 தடவை ஆக்சிடென்டாகவும் ஆகியிருக்கு. அதனால எங்களோட பிள்ளைங்களாம் நடந்தே போயிட்டு நடந்தே தான் ஸ்கூல் வருவாங்களே தவிர பஸ்ஸில் அனுப்புறதே இல்லை.
ஒரு ஒரு பஸ் தான் வேலை செய்யுன்னு சொல்கிறாங்க.
எங்களுக்கு சேஃப்டி இல்லை. ஒரு பஸ்ஸு, ஒரு வேன், 2 பஸ் வேலை செய்யுது. ஆனால் அது டைமுக்கு தான் வரும். ஆள் இருந்தால் வருவாங்க, இல்லைன்னா இல்லை.
ரொம்ப ஸ்பீடாக
<laughs>
உடச்சிக்கிட்டு போறீங்களே.
எங்க போறது? ஹாஸ்பிட்டலா?
நாங்கள் எப்படி போவோம் ரோட்டு? நாங்கள் ரோட்டு உடனே போடுவோம்.
ஏன் டிராக்டரில் வருது?
ஐயா, என்ன அந்த ஏன் டிராக்டரில் வரீங்க?
கொண்டு தாங்க வருது. சரியான சிரமப்பட்டு தாங்க வரோம் அந்த ரோட்டில்.
பஸ் இல்லையோ?
பஸ்ஸு ப்ரைவேட் பஸ் ஒன்று போட்டிருக்காங்க. அவங்களும் சரியான சிரமப்பட்டு தாங்க வராங்க. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பாபா கிடைக்கிறவங்களோ ஒரு சுகம் அவங்க கொண்டு போனால் இதில் போகிறதுக்கு முன்னுக்கே முடிஞ்சு போயிருங்க. எத்தனையோ பேர் அந்த மாதிரி வருத்தமாக இருக்குது.
ஆட்டோவுக்கு எவ்வளோ எடுக்கிறாங்க?
ஆட்டோவுக்கு மேலே டிவிஷனுக்கு 1500 ரூவாங்க. இங்கனைக்கு போனால் 1000 ரூபா எடுப்பாங்க. பஸ்ஸுக்கு 150 ரூபா எடுக்கிறாங்க. வேனுக்கும் 150 ரூபா.
ஆனால் டைமுக்கு இல்லை.
டைமுக்கு இல்லைங்க. ஆள் ஃபுல்லாகணும். ஃபுல்லாகனா தான் எடுப்பாங்க. அண்ணன் மட்டும் நாங்கள் டவுனில் உட்காந்து தான் இருக்கணும். இந்த ரோட்டை பார்த்துட்டு வெளியில் உள்ளவங்க வீல்காரங்க வரமாட்டேங்கிறாங்க. பயங்கரமாக இப்படி இப்படி குலுங்கிட்டா வருதுங்க.
இப்போ இந்த வானம் இல்லாதனால தான் டிராக்டரில் வரீங்களா?
ஆமாங்க, நடந்து தாங்க வருவோம். அப்போ அங்கே வாகனம் வரவும் இந்த இல்லை டக்குல கொஞ்சம் கொஞ்சம் வரும்.
மேலே இருக்குதானே ஒரு டூரிஸ்ட் வர ஏரியா ஒன்று.
அந்த பாருங்க அங்கே இருக்குங்க.
அந்த வெள்ளைக்காரங்களாம் வராங்க.
ஆமாங்க, வருவாங்க.
அதுக்கு வருதா ஆளுங்க?
சனிக்கிழமை வந்தால் ஞாயிற்றுக்கிழமை
கிழமை கிழமை வருவாங்க.
ஆமாங்க.
சரி. පාක් එක නේ.